Hi, welcome to Shathwik amulya. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் துவரம்பருப்பு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பருப்பு எடுத்து காயம் மஞ்சள் போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், தக்காளிலாம் கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அரை பக்குவம் கொதித்த பிறகு இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். காய்கறிலாம் கொஞ்சமாக வெந்த பிறகு நம்ம புளியும் உப்பும் சேர்த்துக்கணும். அதை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ காய்கறி வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடும். இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்ததும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம தாளித்து சேர்த்துட்டோன்னா சாம்பார் ரெடி ஆகிரும். சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஈஸியாக சாம்பார் செஞ்சிடலாம். இந்த துவரம்பருப்பு சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.